வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான thenkulal recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கிளாஸ் karuppu ulundhu சேர்த்துக்கோங்க. பச்சரிசி ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு லைட்டாக வந்து பிளெண்ட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு த்ரீ ஹவர்ஸ் போல் வந்து ஊற வச்சிடுங்க. எதுக்கு வந்து நம்ம பிளெண்ட் பண்ணிவிட்டு ஊற வைக்கிறோன்னா, நீங்கள் karuppu ulundhu அப்படியே போட்டிங்கன்னா ஊறுறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும். அதனால் வந்து நம்ம லைட்டாக மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் இல்லைனா த்ரீ ஹவர்ஸ் போல் வந்து ஊற வச்சிடுங்க. உளுந்து வந்து இப்போ த்ரீ ஹவர்ஸ் போல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து உளுந்து வந்து மாற்றிக்கிட்டு நல்லா நைஸாக வந்துட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக வந்து உளுந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கோங்க. எப்போவும் நம்ம வந்துட்டு ஒரு ஸ்வீட் வந்து செய்ய போகிறோம்னா லைட்டாக வந்து சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அது இன்னும் கொஞ்சம் வந்து டேஸ்ட்டு வந்து நமக்கு கொடுக்கும். கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வெள்ளைப்பாகு வந்து செய்யலாம். ஒரு பாத்திரத்தில் அந்த வெல்லத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தேன்குழல் செய்கிறதுக்கு வந்துட்டு பாகுபதம் தேவை கிடையாது. நம்ம வந்து குலோப் ஜாமுன் செய்வோம்ல, அதுக்கு வந்து ஒரு பதம் எடுப்போம்ல, கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும்ல, அந்த பதம் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. கம்பி பதம் அதெல்லாம் தேவை கிடையாது. வெள்ளைப்பாகு ரெடி பண்ணதும் நல்லா ஆற வச்சிடுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வந்து தேன்குழல் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் வந்துட்டு ஊற்றிக்கோங்க. இப்போது நீங்கள் சூடாக இருக்கிற தேன்குழல் வந்து எடுத்த உடனே ஆறி இருக்கிற வெள்ளைப்பாகில் வந்து சேர்த்துக்கணும். வெள்ளைப்பாகில் வந்து ரெண்டு பக்கமும் நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வேறு ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதாங்க, நமக்கு வந்து டேஸ்டியான ஹெல்த்தியான தேன்குழல் ரெசிபி வந்து ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.